இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பிசாசை பற்றி நான் சொல்ல வேண்டும். ஐயா, அந்த அந்த ஒரு ஒரு சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு பேயை வரைஞ்சிருப்பேன். ஒரு புள்ள ஒண்ணு அப்படி கொடுக்குறாங்க. அந்த நீங்கள் ஆந்துதான் இந்த படத்தை பாருங்கள் சிஸ்டர், வாசிங்க. லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று பாருங்கள். இவர்கள் கானான் தேசத்துக்கு போக முன்பதாகவே, இவர்களுக்கு இப்படி ஒரு பேய் இருக்கிறது என்று தெரிய முன்பதாகவே ஆண்டவர் இவர்களுக்கு என்ன சொல்லுகிறார் என்று வாசிங்க.
நீ உன் சந்ததியில் யாரையாகிலும் மோலேகுக்கென்று தீக்கடக்கும்படி இடம் கொடாதே. உன் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதே.
ஓகே, மோலேக், இந்த பிசாசு என்ன? மோலேக் என்ற பிசாசு. இந்த பிசாசு, இந்த பாருங்கள் அந்த படத்திலே போடப்பட்டிருக்கிறது. இந்த பிசாசு சின்ன பிள்ளைகளின் உயிரை வாங்குகின்ற பிசாசு. மோலேகு, இன்ஃபன்ட் சாக்ரிஃபைஸ், சில்ட்ரன் சாக்ரிஃபைஸ், குட்டி பிள்ளைகள். இந்த பிசாசு எப்படி இப்படி மறுபடி உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் சொல்லுகிற இந்த நாடுகளின் பெயர்கள் நான் இதுல ஒளிப்பதிவு செய்கிறபடினாலே நான் சொல்லுவது வேகமாய் சொல்லிக் கொண்டு போகிறேன். Armenia, Azerbaijan, Belarus, Estonia, Georgia, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Lithuania, Moldova, Tajikistan, Turkmenistan, Ukraine, Uzbekistan போன்ற நாடுகள் உலக சரித்திரத்தில் முதல் தடவையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கருச்சிதைவை சட்டம் ஆக்கின. கருச்சிதைவு என்றால் என்ன? வயிற்றிலே இருக்கிற குழந்தையை அழிப்பது. கருச்சிதைவு ஒரு கொலை. வைத்தியர்கள் என்ன சொல்லட்டும், தத்துவ ஞானிகள் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், அந்த கருவை வயிற்றிலே சுமக்கும் அந்த பெண் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், அதற்கு காரணமாயிருந்த ஆண் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், கரு சிதைவு என்பது கொலை, அவ்வளவுதான். காலா காலமாக கருச்சிதைவுகள் ஒவ்வொரு விதவிதமாக நடந்து வந்திருக்கின்றன. நான் சொல்லவில்லை கருச்சிதைவு தொடங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு என்று, இல்லை இல்லை. ஆனால் நான் சொன்ன அந்த நாடுகளிலே இவை சட்டமாக்கப்பட்டன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு.
சைனாவிலும் செக்கோஸ்லோவாக்கியாவிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கருச்சிதைவு சட்டமாக்கப்பட்டது. கியூபாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் ஐக்கிய ராஜ்யம், அதாவது இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, வேல்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கனடாவிலே கருச்சித கருச்சிதைவு சட்டமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அமெரிக்காவில், அதே ஆண்டில் டென்மார்க்கில், எழுபத்தி நாலாம் ஆண்டில் ஆஸ்திரியாவில், பிரான்சிலும் ஸ்வீடனிலும் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு, அப்புறம் எழுபத்தி ஏழாம் ஆண்டு நியூசிலாந்திலே, எழுபத்தி எட்டாம் ஆண்டு இத்தாலியிலே, எண்பத்தி நான்காம் ஆண்டு ஹாலண்ட் என்று சொல்லப்படும் நெதர்லாந்திலே, தொண்ணூறாம் ஆண்டு பெல்ஜியத்திலே என்ற வகையில் உலகின் அனைத்து இப்படிப்பட்ட தேசங்களிலெல்லாம் கரு சிதைவு சட்டமாக்கப்பட்டு விட்டது. என்ன ஆவி? மோளேக்கின் ஆவி. விளங்குதா? புராதன ஆவிகள் மறுபடி வந்துவிட்டன. டபிள்யூ ஹெச் ஓ என்ன? World Health Organization. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்ட அறிக்கையின்படி உலகத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் கருச்சிதைவுகள் சட்டப்படி நடக்கின்றன. எப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பாருங்க. Abortion ரெண்டு லட்சம். எந்த தெய்வமே, ம் ரெண்டு லட்சம். தேவன் படைக்கின்ற ரெண்டு லட்சம் பிள்ளைகளை மோளேகு தனக்கு பலியாய் ஏற்றுக்கொள்ளுகிறான். அந்த பிசாசு எந்த அளவுக்கு ஒரு பயங்கர பிசாசாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். இவையெல்லாம் இன்றைக்கு சபைக்குள்ளே வந்திருக்கின்றன தெரியுமா? விவாகத்துக்கு இந்த இந்த அந்த அந்த போலி திருத்துவத்தின் அந்த அம்மா பிசாசு, பாலியலுக்கு தாயாகிய அந்த செமிரமிஸ் தோப்பு விக்கிரக பிசாசு குடும்பத்தின் பெருமதியை நாசமாக்கி வைத்திருக்கிறாள். லிவிங் டுகெதர், திருமணம் செய்யாமல் வாழுகிறது, திருமணம் செய்யாமல் பிள்ளை பெற்றுக்கொண்டு வாழுவது, திருமணம் செய்தவர்கள் கண்ட கண்ட காரணங்களுக்காக விவாகரத்து செய்வது.
திருட்டு தொடர்புகளில் ஈடுபடுவது. அடுத்தது பாருங்கள், இன்றைக்கு போனோகிராபி எந்த அளவுக்கு வந்திருக்கிறது என்று. இன்றைக்கு எத்தனை பேர் போனோகிராபி என்று சொல்லுகின்ற, அதுக்கு எப்படி தமிழ்ல சொல்லுவோம், பாலியல் ஆபாச படங்கள், ஆபாச படங்களுக்கு அடிமைகளா இருக்கிறார்கள். எத்தனை பாஸ்டர்மார் என்னோடு வந்து இதை பேசுகிறார்கள் தெரியுமா? பாஸ்டர் என்னை காப்பாத்துங்க, எப்படி இதை விட்டு வெளியே வர்றதுன்னு தெரியல. ம் எத்தனை பெண்கள் ஆபாச படங்களுக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள், எத்தனை பிள்ளைகள். தோப்பு விக்கிரக ஆவி. இன்றைக்கு பாலியலில் உங்கள் சினிமாவை பாருங்கள், உங்கள் சென்னையில எடுக்கும் சினிமாவை பாருங்கள், பாலியல் இச்சையை தூண்டுகின்ற ஆவிகள். பாலியலை வைத்த வியாபாரம். ஒரு காலத்திலே விபச்சாரம் மாத்திரம் தான் பாலியல் வியாபாரம். இன்று உடலை காட்டி அரைகுறையாய் விபச்சாரம் செய்யாமலே விபச்சாரத்தை செய்ய வைத்து சம்பாதிக்கின்ற ஒரு கூட்டம். தோப்பு விக்கிரக ஆவி.